ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். வீட்டில் பணம் பெருக ஒரே ஒரு பிரியாணி இலை உங்க கையில இருந்தாலே போதும். ஏதாவது ஒரு வளர்பிறை நாள்ல இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்க. அது என்ன பரிகாரம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படியே செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பிரியாணி இலை வைத்து என்ன பரிகாரம் செய்ய போகிறோம் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல முக்கியமான பிரச்சனைகளில் முதல் பிரச்சனை பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான். பொருளாதார பிரச்சனைகள் நம்ம சிக்கி தவிக்கிறதால நம்மளால நிம்மதியாக வாழவே முடியாது. கடன் வாங்கி வட்டிக்கு மேலே வட்டி கட்டி வட்டியிலேயே வாழ்க்கை ஓடும். சில பேருக்கு சொந்த வீடு அமையாது. கையில் வரக்கூடிய பணம் வீண் வரைய வீண் செலவு ஆகும். இப்படி எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய பரிகாரம் தான் பிரியாணி இலை வைத்து பண்ணக்கூடிய இந்த ஒரு பரிகாரம். பொதுவாக எந்த ஒரு பரிகாரம் பண்ணுறோம், தாந்திரிக முறை பண்ணுறாலும் அதுக்கு நமக்கு ஒரு பொருள் தேவைப்படும். அதில் முக்கியமான ஒரு பரிகார பொருள், தாந்திரிக பொருள் தான் இந்த பிரியாணி இலை. பிரியாணி இலைக்கு வசியத்தன்மை அதிகமாக இருக்குது. அதாவது பிரியாணி இலை பக்கத்தில் இருக்கக்கூடிய பொருட்களில் வசீகரத்தன்மை அதிகமாக இருக்குமா. அதனால தான் வீட்டில் இருக்கக்கூடிய பல முக்கியமான பொருட்களில் ஏலக்காய், ஜாதிக்காய், பச்சை கற்பூரம் அந்த வரிசையில் பிரியாணி இலைக்கும் தாந்திரிக முறைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது கூட ஒரே ஒரு சில்லறை நாணயம். இது எவ்வளோ ரூபாய் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு சில்லறை நாணயம். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் வந்து அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய ஏதாவது ஒரு வளர்பிறை நாளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் சரி, அது எந்த கிழமையாக இருந்தாலும் சரி. ஆனால் அன்றைய தினம் வரக்கூடிய ராகு காலம் யமகண்டம் தவிர மற்ற நேரத்தில் உங்கள் ஓய்வு நேரத்தில் ஒரு ஐந்து நிமிஷம் செலவு பண்ணி இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கலாம். காலை நேரத்துலையோ மாலை நேரத்துலையோ கண்டிப்பாக எல்லார் வீடுகள்லையும் பூஜை அறை விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணுவீங்க. அப்போ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு பிரியாணியிலே தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்காக நீங்கள் புதுசாக வாங்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஏற்கனவே உங்கள் வீட்டில் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பிரியாணி இலையை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா சில்லறை நாணயத்தை தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு நல்ல நேரமாக பார்த்து பூஜை அறையில் அமர்ந்து அந்த பிரியாணி இலையில நடுவில் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கணும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தோட இரு பக்கமும் ஸ்வஸ்திக் சிம்பல் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. விநாயகருக்கு, மகாலட்சுமி தாயாருக்கெல்லாம் இந்த உருவம், இந்த ஒரு குறியீடு ரொம்பவே உகந்தது. அப்படிப்பட்ட ஆன்மீக சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய அந்த ஸ்வஸ்திக் சிம்பலை அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு அந்த பிரியாணி இலை மீது இடது பக்கமும் வலது பக்கமும் ஏதாவது ஒரு ஸ்கெட்ச் பெண்ணையோ இல்லை வேற ஏதாவது பேனாவை பயன்படுத்தியோ நீங்கள் வரைஞ்சிக்கலாம். பச்சை, நீலம் இந்த இரண்டு நிறங்களை பயன்படுத்திக்கலாம். எக்காரணத்தை கொண்டு கருப்பு நிறத்தை மட்டும் பயன்படுத்திடாதீங்க. ஸ்வஸ்திக் சிம்பலை இந்த பிரியாணி இலை மீது வரைஞ்சிட்டு அது கூட ஒரு ரூபாய் நாணயத்தை சேர்த்து உங்கள் வீட்டோட பூஜை அறையில ஏதாவது ஒரு சுவாமி படத்துக்கு பாதத்துக்கு பக்கத்தில் வச்சுடுங்க. அது எந்த சுவாமி படமாக இருந்தாலும் பரவாயில்ல, விநாயகர் பாதத்துக்கு முன்னாடியோ இல்லை மகாலட்சுமி தாயார் பாதத்துக்கு முன்னாடியோ. சில பேர் வீடுகளில் அவங்க குலதெய்வத்தோட ஃபோட்டோ வைத்து வழிபடக்கூடிய வழக்கம் இருக்கும். அந்த குலதெய்வத்தோட ஃபோட்டோவுக்கு பாதத்தில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். வைக்கும்போது உங்களோட பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, இது மாதிரி என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது எல்லாத்தையும் முழு மனசோட சொல்லிட்டு அதுக்கப்புறம் வைங்க. அந்த பிரியாணியிலையும் அந்த ஒரு ரூபாய் நாணயமும் அது அப்படியே இருக்கட்டும். பிரியாணி இலை அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. மூன்று மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் அந்த பழைய பிரியாணி இலையை எடுத்து தண்ணியில் விட்டுட்டு புதுசாக ஏதாவது ஒரு வளர்பிறை நாளில் மறுபடியும் அந்த ஸ்வஸ்திக் சிம்பலை அதை வரைஞ்சி எங்கே எடுத்தீங்களோ அதே இடத்துல அந்த சில்லறை நாணயோட சேர்ந்து வச்சுடுங்க. பிரியாணி இலையை மாற்றுறதும் கண்டிப்பாக வளர்பிறை நாளாக தான் இருக்கணும்.
ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை நாள் நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அதை விட்டீங்கன்னா கூட அடுத்த மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு வளர்பிறை நாளில் நீங்கள் பண்ணுறதும் உங்களுக்கு சுபிஷத்தை ஏற்படுத்தும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.